ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. சுவையான முக்கனி payasam தாங்க பார்க்க போகிறீங்க. அவ்வளோ அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த முக்கனி payasam இதுக்கு வந்து மா, பலா, வாழை இது 3 இருந்தால் போதுங்க, சுவையாக செஞ்சிடலாங்க. இது வந்து இப்போ சீசனில் கிடைக்கிற ஃப்ரூட்ஸ் தானே, அதெல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதுக்கு வந்து நான் 2 பழத்தை வாழைப்பழம் எடுத்துக்கிட்டேன், 3 வந்து பலாப்பழ சொலைகளை எடுத்துக்கிட்டேன். அதோட வந்து மாம்பழம் ஒரு மீடியம் சைஸ் மாம்பழத்தை எடுத்தாச்சு. இதெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து இந்த பலாப்பழத்தில் வந்து பொட்டாசியம், ஃபைபர், ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் இருக்கிறனால ஹார்ட் டிசீஸ்லேருந்து பாதுகாப்பு தருதுன்னு சொல்கிறாங்க. மாம்பழத்தில் வந்து ஸ்கின்னுக்கு நல்லது, கண்ணுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் டைஜஷன் சிஸ்டத்துக்கு ரொம்ப நல்லது, இம்யூனிட்டி சிஸ்டத்துக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பனானா வாழைப்பழத்தில் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹார்ட்டுக்கு நல்லது, மசில்ஸு, போன்ஸு, அது மட்டும் இல்லாமல் கிட்னிக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இது மாதிரி நன்மைகள் சேர்ந்த பழங்களில் payasam செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நன்மை தானே நமக்கு. இது மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, தட்டில் சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கலாம். ப்ரெஷர் குக்கரில் வந்து ஒரு கப்பு, ஒரு இது வந்து அரை கப் அளவு 125 ml cup இருக்கு இல்லையா, அதில் வந்து நான் அரை கப்பு வந்து பாசிப்பருப்பு, அரை கப்பு வந்து ஜவ்வரிசி எடுத்துக்கிட்டேன். ஜவ்வரிசியும் பாசிப்பருப்பையும் நல்லா அலசிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கோங்க. நல்லா அலசிட்டு அப்புறமா நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நான் இன்றைக்கி சொன்னேன் இல்லையா, அரை கப்புன்னு இது 125 ml கப்பில் 4 கப்பு வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இது மாதிரி கப்பு இருந்தாலும் சரி, இல்லாட்டி வீட்டில் இருந்த கிண்ணம் இருந்தாலும் சரி, அதுக்கு ஏற்றாப்புல அளவுகள் எடுத்துக்கோங்க. அதோட வந்து 3லேருந்து 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா குலைவாக வெந்துருங்க. இது மாதிரி நம்ம வந்து ஜவ்வரிசி, பாசிப்பருப்பு அதெல்லாம் சேர்த்து செய்கிறனால payasam அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கிற மட்டும் இல்லாமல் இந்த பழங்கள்லாம் சேர்க்குறனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம குட்டீஸ் வந்து நம்ம பழங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க, சாப்பிட ஊட்டவே முடியாது. இது மாதிரி payasam செஞ்சு சாப்பிட்டா கடகடன்னு குடிச்சிருவாங்க. இப்போ வந்து நல்லா வந்து இது ப்ரெஷர் குக் ஆகிரட்டும். இது ஒரு 3லேருந்து 4 விசில் ஆகிட்ட பின்னாடி ஓரமாக இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சிட்ட பின்னாடி ஒரு ஃப்ரைங் பேன் வச்சுக்கலாம். அந்த ஃப்ரைங் பேனில் வந்து ஒரு 3 டீஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா சூடாகிட்ட பின்னாடி இந்த கட் பண்ணி வச்ச பழங்களையும் சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்க உடனே வீடே கம கமன்னு மணக்குங்க. அவ்வளோ நல்ல சூப்பராக ஸ்மெல் வரும், வீடே நல்லா மணக்கும். அதோட இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கிட்ட பின்னாடி இப்போ இந்த பழங்களில் நம்மளுக்கு ஏற்கனவே இனிப்பு இருக்குது இல்லையா, ஸோ வந்து நம்ம வந்து பார்த்து தான் வெல்லம் சேர்த்துக்கிறணும். இந்த பழங்க வந்து நல்லா இனிப்பாக தான் இருக்குது. அதனால் நான் 1 கப்பு வெல்லம் தான் சேர்த்துட்டு இப்போ வெல்லமும் தண்ணியும் 1 கப்பு வெல்லம் 1 கப்பு தண்ணி அந்த அளவுகளில் வந்து வெல்லம் தண்ணியும் சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். இப்போ வெல்லம் தண்ணி நல்லா கொதிச்சா மட்டும் போதுங்க. அதோட வந்து இதை வந்து குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு அதோட வந்து இந்த வெல்லம் தண்ணியை நம்ம வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கிறலாம். நல்லா குழைவாக வெந்துருச்சு. இப்போ ஃபில்ட்ரு பண்ணி இதோட சேர்த்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு நிமிஷம் நல்லா வேகட்டும். அதோட வந்து ஒரு சிட்டிகை உப்பு, 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் போட்டுட்டு அதோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி கொதிச்சிட்ட பின்னாடி இந்த பழங்களை சேர்த்துக்கலாம்.
இப்போ இது நல்லா ஒரு கொதி வந்துட்ட பின்னாடி இந்த பழங்களையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த பழங்களோட இந்த வெல்லம் பருப்பு எல்லாம் சேர்ந்து கொதிக்கட்டும். ஒரு 2 அல்லது 3 நிமிஷம் நல்லா கொதி வந்துட்ட பின்னாடி இதோட என்ன சேர்க்கலாம்னா, நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு 2 கப்பு திக்கான பாலையும் சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. நான் இது 2 கப்பு வந்து 250 ml கப்பில் சேர்த்துருக்கேன். 2 கப்பு சேர்த்துக்கிட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்து இந்த பால் வந்து ஓரளவுக்கு நல்லா சேர்ந்து எல்லாம் ஒரு கொதி வரட்டும். ரொம்ப ரொம்ப சட்டுன்னு சீக்கிரமாகவே ரெடி ஆயிருங்க. அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் உள்ள payasam. ஒரு நல்ல கொதி வந்துட்ட பின்னாடி இது இறக்கி வச்சுட்டு ஒரு குட்டி தடுக்கா பேனில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு, நெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி 7லேருந்து 8 முந்திரி பருப்பு, அதோட திராட்சை, உலர்ந்த திராட்சையும் போட்டுட்டு நல்லா வறுத்து எடுத்து இதை பாயசத்தில் சேர்த்து தான் பாருங்களேன். அட்டகாசமான ஸ்மெல்லு மட்டும் இல்லாமல் டேஸ்ட் வைஸும் செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த ரெசிபி. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சுவையான ரெசிபி ரெடி ஆயிருச்சு. payasam ரெசிபி, முக்கனி payasam கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.